கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே பச்சப்பனப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் நீர்நிலைகள் மற்றும் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கும் இடங்களில் வீடுகள் கட்டுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வேண்டுகோள். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே பச்சப்பனப்பட்டி கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கே எம் சரயு தலைமையில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, தோட்டக்கடலைத்துறை, வேளாண்மைத்துறை, உணவுப் பொருள் வழங்கல் துறை உள்ளிட்ட துறைகள் சார்பாக செயல்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் பெறுவது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் பொதுமக்களுக்கு நேரடியாக எடுத்துரைத்தனர். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான அரசு மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் பொதுமக்கள் எவ்வாறு பயனடைய முடியும் என்பதை நேரடியாக துறை சார்ந்த அலுவலர்கள் விளக்கம் அளிக்கும் வகையில் மாதந்தோறும் நடத்தப்படுகிறது. மேலும் நீர்நிலைகளிலும் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கும் இடங்களிலும் வீடுகள் கட்டுவதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும். தற்போது மழைக்காலம் என்பதால் மாவட்டம் முழுவதும் காய்ச்சல் முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் இம்முகாமினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் தங்களது வீடுகள் சுற்றியும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது தொடர்பாக பல்வேறு துறைகள் சார்பாக நூத்தி பதினோரு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கெலமங்கலம் ஒன்றிய குழு தலைவர் கேசவமூர்த்தி, தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் கோகுல்நாத், டிஎஸ்பி அருண்ராஜ் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தலைவர், இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் என்னோட காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் அதிகாரிகளை தேடி செல்றது மட்டும் இல்லாம அதிகாரிகளே மக்களை தேடி செல்ற அளவுக்கு நிறைய திட்டங்கள் வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த மக்கள் தொடர்பு முகாம். உங்களுக்கே தெரியும், எல்லா மாதமும் இதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆபீசர்ஸ ஒரு தாலுக்குல ஒரு கிராமத்துல சேர்ந்த மக்களை சந்திக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்த மனுகள் சேகரித்து ஆஹ் அதுக்கான ஆஹ் தீர்ப்பு கொடுக்கறதுக்காக எல்லா மாதமும் இதே மாதிரி நம்ம நடத்திட்டு வந்துடுறோம். இது இல்லாம உங்களை தேடி உங்கள் ஊரில் இந்த திட்டத்தின் மூலமா ஆஹ் எல்லா மாதமும் இருபத்தி.